ஒரே நாள்ல ரெண்டு நிகழ்வுகள் நடந்திருக்குதுங்க. ஒண்ணு அண்ணன் சீமானை பத்தி கேவலமா பேசிட்டு இருக்காங்க, இன்னொரு பக்கம் தளபதி விஜய் பத்தியும் கேவலமா பேசிட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நேத்து நடந்த koneri kon கோட்டை மீட்பு பொதுக்குழு கூட்டத்துல அங்க நடந்துச்சுங்க. அங்க ஒண்ணும் இல்ல, அண்ணன் சீமான் வந்து பேச ஆரம்பிச்சாரு. பேச ஆரம்பிச்ச உடனேமே அங்க கூட்டத்துல வந்து ஒரே சலசலப்பு. என்னன்னு சொல்லிட்டு இவரும் பேசலாம்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கிறாரு. பார்த்தா அங்க ஒண்ணும் முடியல, கண்ட்ரோல் பண்ணி விர்றன்னு விட்டுட்டு போய் அங்க கூட்டத்துல அங்க அவரும் போய் பார்த்து என்ன விஷயம்னு கேட்கும் போது அங்க ஒரு கைகலப்போ என்னமோ வீடியோல காட்டுறாங்க. அந்த கைகலப்பு நடந்த விஷயங்கள் இவங்க ஏன் இப்படி இவ்வளவு பெருசா ஃப்ரேம் பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழக வெற்றி கழகத்தோட ஆளுங்க தான் இது மாதிரி விஷயங்கள்லாம் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃப்ரேம் பண்ணி இவங்களா ஒரு நியூஸை வந்து போட்டுட்டு இருக்காங்க. இதை பத்தி உண்மை என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோல பார்க்க போறோம். அதே சமயத்துல இவங்க சண்டை போட்டுட்டு இருக்கிற சமயத்துல தொல் திருமாவளவன் அவர்களோட பிறந்த நாள் அன்னைக்கு நேத்து கமல்ஹாசன் அவர்கள் இந்த செயின்லாம் போட்டார்ல, கோல்டோ அது அதெல்லாம் போட்டார்ல, அந்த நிகழ்வுகளை நீங்க உங்களோட கட்சி சார்ந்த எல்லாத்தையும் பேசுங்க, ஒரு விமர்சனம் வைங்க. ஆனா அண்ணன் சீமான் அவர்கள் செய்யற ஒவ்வொரு மாநாட்டு விஷயத்தையும் நீங்க பேசுறதுக்கு நீங்க யாரு? சோ அவங்க கேவலமா என்னென்ன பேசுனாங்க, அதுக்கு நாம எப்படி பதில் சொல்ல போறோம் அப்படிங்கறத தான் இந்த வீடியோ ஃபுல்லா பாக்குறோம். நீங்க இந்த சேனலுக்கு முத முறையா வந்திருக்கிறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிருங்க. இது மாதிரி வீடியோ வந்துகிட்டே இருக்கும். இப்போ விஷயத்துக்குள்ள போவோம். அங்க நடந்த பொதுக்குழு கூட்டத்துல அண்ணன் சீமான் அவர்கள் வந்து மைக்கு பிடிச்சி பேச ஆரம்பிக்கும் போது அங்க நடந்த நிகழ்வுகள் இப்போ வந்து தமிழக வெற்றி கழகத்தையும் நாம் தமிழர் கட்சியும் ஒரு சண்டை போடுறதுக்கு சண்டை போட வைக்கிறதுக்கு தயாரா இருக்கிறாங்க நம்மளோட எதிரி கட்சிகள். நான் மறுபடியும் மறுபடியும் இந்த சேனலை சொல்லிக்கிறது என்னன்னா, யாருமே சண்டையை நோக்கி போகாதீங்க, விமர்சனங்களை வையுங்க, கருத்துக்கள் ரீதியா எதிர்கொள்ளுங்கள் மட்டும்தான் நான் வந்து சொல்லிட்டு இருக்கேன். நீங்க சண்டை போடுறதுனால ஒரு பயனும் கிடையாது. இங்க நடந்த நிகழ்வுகளை நல்லா ஆராய்ஞ்சு என்ன நடந்துச்சுன்னு மட்டும் சொல், அதுதான் நான் சொல்லிட்டு இருக்கேன். என்ன வந்து மறுபடியும் வந்து நீங்க கமெண்ட்ஸ்ல போடுறீங்க, நீங்க அனில் குஞ்சா இல்ல ஒரு பக்கம் நில்லுங்க, நடு ரோட்டில் நிக்காதீங்க அப்படின்னு சொல்லி மறுபடியும் மறுபடியும் சொல்றேன். எனக்கு அண்ணன் சீமான் அவர்கள் மொழி மொழிப்பால் கொடுத்து வளர்த்த ஒரு அம்மா மாதிரி. பட் இவர் வந்து ஒரு தகப்பன் ஸ்தானத்துல இருந்து அவர் வந்து அந்த விஷயத்தை செஞ்சுட்டு இருக்காரு. அப்படிங்கிறதுனாலதான் எனக்கு தாயாகவும் சீமான் அண்ணனும் தகப்பனாகவும் விஜய் அவர்களையும் தான் நான் பேசிட்டு இருக்கேன். இப்ப புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். உடனே வந்து நடு ரோட்ல நிக்காதீங்க அப்படின்னு சொல்றீங்க. ஒரு அந்த அந்த ஓரத்துல நில்லுங்க, இல்லைன்னா இந்த ஓரத்துல நில்லுங்க அப்படின்னா நடு ரோட்ல நிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே சொல்றீங்க. நான் நடு ரோட்ல நிக்கிற அந்த சிக்னல் லைட் மாதிரிங்க, அதுல பச்சை சிவப்பு மஞ்சள் அது மாதிரி தான் நம்ம விஷயங்களை எடுத்து சொல்றோம். நீங்க சீமான் அண்ணனோட செயல்கள், அவர் என்னென்ன நாட்டு மக்களுக்கு தமிழ் உணர்வை எவ்வளவு ஊட்டினாரு, தமிழ் தேசியத்தை எப்படி கொண்டு போயிட்டு இருக்காரு, மக்களோட மக்களா எப்படி இருக்காரு அப்படிங்கிற விஷயத்த நான் கண்டிப்பா சொல்லுவேன். அதே சமயத்துல தளபதி அவர்கள் வந்து தன்னோட சினிமா வாழ்க்கையை விட்டுட்டு சொகுசு வாழ்க்கையை விட்டு தன்னுடைய புகழ் வெளிச்சத்தை அதை வச்சுக்கிட்டு மக்களுக்கு எப்படி நல்லது என்னால முடிஞ்ச நல்லது செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு தியாக உணர்வோட வந்த இவரையும் என்னால மறுக்க முடியாது. ஸோ அவங்களோட செயல்களையும் நான் இந்த வீடியோ இந்த சேனல்ல நான் போடுவேன் அப்படிங்கிறது உறுதியா சொல்லிக்கிறேன். அதனால உங்களுக்கு இப்ப புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரெண்டு பேரையும் நீங்க ஏன் சப்போர்ட் பண்றீங்க? ஒரு பக்கம் ஒரு பக்கம் என்னால நிக்க முடியாது. அதான் சொல்றேன், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அம்மா அப்பா மாதிரி அவங்க ரெண்டு பேரையும் நான் பார்த்துட்டு இருக்கேன் இரு கண்களை போல. இது வந்து கிரிஞ்சு ஸ்டைலா இருந்தாலும் நீங்க ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். ஏன்னா அதை தவிர நம்மளால எதுவும் சொல்ல முடியல. ஏன்னா இப்ப விஷயம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்ப விஷயத்துக்குள்ள போவோம். இங்க வந்து சீமான் அவர்கள் நேற்று பேசிட்டு இருக்கும் போது நடந்த விஷயங்களை நீங்க பாத்தீங்கன்னா அங்க ஒண்ணுமே இல்லைங்க. அங்க ஒரு செய்தியாளர் வந்துட்டு அந்த வீடியோ எடுக்கிற டைம்ல அங்க கிளம்பி போயிட்டு வந்திருக்காரு. சரி கொஞ்சம் நேரம் ஆகுமோ, சரி இப்படி இது ரெக்கார்ட் ஆகட்டும் அப்படிங்கிற மாதிரி அவர் வெளியே போயிட்டு கொஞ்ச நேரத்துல திரும்பி வரலாம், அதாவது அவர் ரெடி ஆயிட்டு மறுபடியும் போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு போகும்போது அங்க போயிட்டு வரும்போது கூட்டம் அங்க அதிகமாயிருச்சு. அதனால வர முடியாத சூழ்நிலையில ஏற்பட்டுருச்சு. இவ்வளவுதான் விஷயம். அங்க தடுத்தவங்களோ நாம் தமிழர் கட்சியோட ஆளுங்கள் கிடையாது. நம்ம நாம் தமிழர் தம்பிகள் எப்பயுமே வந்து உறுதியா சொல்லிக்கிறேன், ஒரு விஷயத்த வந்து நேர்கொண்ட பார்வையில தான் பார்ப்பாங்களோ ஒழிய இப்படியா அப்படின்னு பாக்குறதும் கிடையாது, ஒரு ஒரு பக்கம் சாஞ்சி இருக்கிறதும் கிடையாது. அதனால அங்க வந்து கூட்டத்துக்கு வெளியில போனவரால வெளியே வர முடியல. பொதுமக்கள் அங்க வந்துட்டாங்க அதிகமா. பொதுமக்கள் வந்த உடனே நீ என்ன பெரிய ஆளா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொன்னோன்னையும் நான் வந்து ரிப்போர்ட்டருங்க அப்படின்னு சொல்ல அவங்களுக்குள்ள ஒரு வாக்குவாதம் வர அது ஒரு சண்டையா மாதிரி அந்த இடத்துல ஒரு கலவரம் வந்தோடனே அண்ணன் இங்க பேசிட்டு இருக்கும் போது என்னையா பிரச்சனை, அண்ணனுக்கு இங்கிருந்து தெரியாதுல்ல, மேடையில இருந்து பார்க்கும்போது எல்லாமே ஒரே கூட்டமா தான் தெரியும். ஏன்னா வந்து எல்லாருமே வந்து இந்த நம்மளோட நாம் தமிழர் கட்சியோட கொடியெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்க மாட்டாங்கல்ல, அவங்க மக்களோட மக்களா தான் அங்க இருந்துகிட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க வந்து ஆர்வமா அண்ணனோட பேச்சை கேட்கும் போது அவங்க வரும்போது ஒரு ஒரு இடையூறா இருந்திருக்கலாம். அதனால உள்ள விடாம தடுத்ததுனால அங்க ஒரு கலவரம் ஆகி அண்ணன் சீமான் அவர்கள் அங்க போனோடனே கூட்டத்துல இறங்கணும் தான் விஷயம் தெரியுது, ஓ இப்படின்னு சொல்லிட்டு அவர் திரும்பி வந்துட்டாரு. இந்த விஷயத்தை நீங்க எடுத்துக்கிட்டு போய் நம்ம நான் தமிழக வெற்றி கழகத்தோட தம்பிகள் அப்படின்னு சொல்லிட்டு யாரு இது மாதிரி திரிச்சு செயல்படுறது உங்களுக்கு தானே தெரியும், நல்லாவே தெரியுமே. நம்ம கழகம் தான். அந்த கழகத்தோட ஆட்சியாளர்கள் இப்படி ஒரு கூட்டத்துல இவ்வளவு பிரம்மாண்டமா நடக்கிற இவரோட, ஏன்னா நாளுக்கு நாள் இவரோட எழுச்சி வந்து அதிகமா நடந்துகிட்டு இருக்குது. அதே மாதிரி கூட்டங்களும் பெருகிட்டே இருக்கும்போது வயிறு எரிய தானே செய்யும். ஏன்னா இங்க வந்து எடுத்தோடனே தமிழக வெற்றி கழகம் நம்ம நாம தமிழர் அப்படின்னு சொல்லிட்டு விஷயம் தான் அங்க பேசிட்டு இருக்கோம் இல்லையா. அதிமுக திமுக மற்ற கட்சிகள் எதுவுமே வரல. இந்த விஷயத்தை மட்டும் தயவு செஞ்சு உண்மை நிலையை புரிஞ்சுக்கிட்டு யாரையுமே இவர் இவங்களை பத்தியும் தளபதி வெற்றி தளபதி தமிழக வெற்றி கழகத்தை பத்தியும் பேசாமையும் இங்க வந்து நாம் தமிழர் கட்சி ரெண்டு பேரும் சேர்ந்து போராடணும் அப்படிங்கிற அடுத்த விஷயத்துக்கு போவோம். இப்ப இந்த விஷயம் கிளியர் ஆயிருச்சா? ஆனா நாம இங்க சண்டை போட்டுட்டு இருக்க சமயத்துல நம்மளே அழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருக்கிற அந்த கோஷ்டிங்க அவங்கள நான் தான் சொன்னேன் விமர்சனம் அவங்கள வந்து கருத்தில் ரீதியா தான் கொள்ளணும். இப்போ இவங்களை இப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சனையை உருவாக்கலாம் அப்படின்னு சொல்லும் போது தமிழக வெற்றி கழகத்தை மேல பழிய தூக்கி போட்டா சரியா போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சந்தோஷப்பட்டு இருக்காங்க. கிடையவே கிடையாது. ஏன்னா இதுக்கான நம்ம விர்ச்சுவல் வாரியர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. அது வீடியோன்னா பறக்க போகுது, என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு உண்மையை எடுத்து சொல்ல போறாங்க. ஓகே, இப்ப நடந்த விஷயத்துல அடுத்து வந்து தொல் திருமாவளவன் இந்த கேப்ல பூந்து கெடா விட்டு இருக்கான்னு தான் சொல்லணும். ஏன்னா கூட்டத்துல அவர் பிறந்த நாள் வந்துச்சு. ஓகே, பிறந்த நாளை பார்க்க வேண்டியதானே, அவங்களோட இது வரைக்கும் செஞ்சது என்ன அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து சொல்லணும். நீங்க சார்ந்த கட்சிகள் என்ன செய்தது இந்த நாட்டு மக்களுக்கு அதை தான் எடுத்து சொல்லணும் ஒழிய அண்ணன் சீமான நீங்க ஏன் இழுத்தீங்க, இதுதான் கேள்வி. அவர் ஒரு மாடு மேய்க்கும் போராட்டம், அதே மாதிரி தடை மீறி, அதே மாதிரி வந்து ஆடு மாடுகளின் மாநாடு இவங்க கூட பேசுறாங்க. நாளைக்கு வந்து காற்று வரும் இப்படி பேசுவாங்களா, இந்த லாங்குவேஜ்ல பேசுவாங்களா, எப்படி பேசுவாங்க? அப்புறம் மாடு மேய்க்க போறவருக்கு வந்து ஷூ எதுக்கு, ஒரு பிராண்டட் ட்ரெஸ்ஸு, இது மாதிரி ஒரு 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 கம்பெனி, இது மாதிரி ஒரு பகட்டான வாழ்க்கையிலேயே அவர் போயிட்டு வந்து இந்த வேலையை செஞ்சிட்டு இருக்காரு. அவர் உண்மையான மக்கள் போராளி கிடையாது அப்படின்னு. மக்கள் போராளி யாருன்னு நான் சொல்லட்டுமா? தொல் திருமாவளவன் இந்த மேடையில இருந்து பார்த்துட்டு இருக்கிறதுனாலதான், நீங்க அலோவ் பண்றதுனாலதானே அவங்க பேசியிருக்கிறாங்க. நீங்களே சொல்லுங்க. அதனால உங்களுக்கு ஒரு கேள்வி, நீங்க சொல்லியிருக்கிறீங்க இந்த மேடையில, அதாவது தூய்மை பணியாளர்கள் வந்து நீங்க என்ன சொல்லியிருக்கிறீங்க, அவங்க இந்த வேலையை செய்யக்கூடாது. எப்படி இந்த வேலையை செய்யக்கூடாது, அவங்களோட அதாவது அந்த குப்பை அள்ளுறவங்க இந்த சமூகம் தான் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை நீங்க போட்டு என்னமா முட்டு கொடுத்துருக்கிறீங்க. இந்த சமூகத்துக்கு வந்து இன்னும் விழிப்புணர்வு வரணும், அவங்க வந்து மேல மேலையும் படிச்சு மேல போகணும். அவங்க அவங்களே கொண்டாந்து இங்க இது மறுபடியும் இது மாதிரி இந்த கீழே தூய்மை பண்ற விஷயத்துக்கு கொண்டாந்து விட்டுறீங்களே, குப்பை அள்ளுற விஷயத்துக்கு விட்டு எங்களோட கம்யூனிட்டி, அதாவது எங்களோட சமூகம் வந்து இன்னும் எப்ப வளர்ச்சி வளராது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறீங்க. இது நியாயமான விஷயமா? அவங்க என்ன படிச்சு மேல போகணும்? அங்க இருக்கிறவங்களோட வயசு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நாற்பதுக்கு மேல இருக்கும். இதுக்கு மேல அவங்க போய் படிச்சு ஒன்னாவதுல இருந்து அ, இ, ஈ போட்டு அவங்க படிச்சு வர்றதுக்கு இருபது வருஷம் ஆயிரும். உண்மையிலுமே நீங்க உணர்வுபூர்வமா தான் பேசுறீங்களா? அவங்களோட வாழ்வாதாரம் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தொழில், அவங்க விருப்பப்பட்டு விருப்பப்பட்டு அது செய்யற தொழில், அந்த தொழிலுக்கான ஊதியம் எங்களுக்கு கொடுங்கன்னு கேக்குறாங்க. ஆனா நீங்க சார்ந்திருக்கிற கட்சிக்கு நீங்க முட்டு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக நீங்க அவங்க கிட்ட பேசுறீங்க பாத்தீங்களா? ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தீங்களே, அடே அப்பா என்ன ஒரு, உங்களை சத்தியமா சொல்றேன், உங்களை ரொம்ப பிடிக்கும். நீங்க வந்து நசுக்கப்பட்ட மக்கள், அப்புறம் அந்த அந்த ஆதி திராவிட நலம், இது மாதிரி விஷயங்களை நீங்க இன்ன வரைக்குமே, நான் ஏற்கனவே சொன்ன வீடியோ போல இன்ன வரைக்குமே உங்களை ஒரு தெய்வம் பார்த்துட்டு இருக்கிறாங்க அந்த சமூகம். அப்படிப்பட்ட சமூகத்துக்கு நீங்க என்ன பண்ணிருக்கணும், அந்த தூய்மை பணியாளர் பிரச்சனையை உள்ள போய் நீங்க அங்க தர்ணா போராட்டம் மாதிரி உட்காந்து வந்திருக்கவே கூடாது. இந்த கவர்மெண்ட்டை பார்த்து நீங்க கேள்வி கேட்டிருக்கணும். நான் உங்களுக்கு கூட கூட்டணியே இருந்தாலும் எம் மக்கள் மக்கள் கஷ்டப்படுறாங்க, அவங்களோட வாழ்வாதாரத்துக்காக இங்க வந்திருக்கிறாங்க, விருப்பப்பட்டு செய்யற தொழில், அதுக்கான ஊதியத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போராடி கடைசி நாள் வரைக்கும், ஏன் அரெஸ்ட் ஆகிற வரைக்குமே நீங்க இருந்து நீங்களும் அரெஸ்ட் ஆகி உள்ள போயிருக்கணும். அப்படி போயிருந்தா மக்களின் தலைவன் எழுச்சி தமிழன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை போராடி இருப்பாங்க. கிராமங்களிலிருந்து மேல் அங்க வரைக்குமே யாரு வளர்ந்த நாடு வளர்ந்த நாடுகள் பத்தி உங்களை தாராளமா பேசிட்டு இருக்காங்க, அதாவது புகழ்பாடி பேசிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட ஜனங்களை நீ நீங்க உங்களோட ஸ்டேட்மெண்ட்டை இப்படி சொல்லலாமா அப்படிங்கிறத எங்க கேள்வியா இருக்குது. ஸோ இப்போ இந்த வீடியோ நம்ம ஆரம்பத்துல இருந்து பார்த்துட்டோம், இங்கேயும் பார்த்துட்டோம். இப்போ இந்த வீடியோவோட முடிவுல நம்ம என்ன சொல்றோம்னா, நாம நம்மளோட தலைவர்களை வளர்க்கணும் அப்படின்னு சொன்னா நடக்கிற நிகழ்வுகளை என்ன நடந்துச்சுன்னு ஆராய்ந்து அதற்கான பதிலை கொடுக்கணுமே ஒழிய, சண்டை இந்த பக்கமும் அந்த பக்கம் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தோம்னா சென்டர்ல ஒருத்தர் போயிட்டு இருக்காங்க, அவங்க இவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டும் நம்ம வேலையை பார்த்துட்டு போயிருக்கலாம், அங்க போயிட்டு நாம சீட்ல ஏறி உக்காந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க முக்கியமா நம்ம சார்ந்த கட்சிகள், நமக்கு தான் நம்ம கூடயே இருக்கிற கட்சிகள் எல்லாருமே அதுக்கான விஷயங்களை முன்னெடுப்பா செஞ்சுட்டு இருக்கிறாங்க. தயவு செய்து எல்லாமே புரிஞ்சுக்குங்க. நம்மளுக்குள்ள சண்டை போட்டு இந்த அணில் குஞ்சுகள், இங்க த தம்பிகள் அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போட்டுக்கிட்டு இருந்தா உண்மையிலுமே சொல்றேன், இது மாதிரி விஷயங்கள் இன்னும் எந்த காலத்துக்குமே தீராது. நாம சண்டை போட்டுக்கிட்டு கீழே தான் இருப்போம், அவங்க நம்மளை ஏறி மிதிச்சுட்டு மேலதான் போயிட்டு இருப்பாங்க. அதை நாம விழிப்புணர்வோடு பார்க்கணும்னு சொல்லிட்டு இந்த வீடியோ முடிக்கிறேன். மறக்காம இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப், பெல் ஐக்கானு கிளிக் பண்ணிருங்க. நீங்க இந்த சேனலுக்கு புதுசா வந்திருந்தீங்கன்னா. இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிட்டு அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறது. நன்றி, வணக்கம்.